அப்ப சேமிப்பு குறித்து இஸ்லாம் 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு தத்துவமும் ஒவ்வொரு சமயமும் பொருளாதாரத்தை பற்றி தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. ஆனால் இஸ்லாமிய தத்துவம் என்பது அந்த பொருளாதாரத்தை எப்படி ஈட்ட வேண்டும், அந்த பொருளாதாரத்தை எப்படி சேமிக்க வேண்டும், அந்த பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்திட வேண்டும் என்ற தெளிவான, தீர்க்கமான, உறுதியான ஒரு நிலைப்பாட்டினை இந்த உலகத்தில் கூறிய ஒரே மார்க்கம், ஒரே தத்துவம் இஸ்லாமிய மார்க்கமாக, இஸ்லாமிய தத்துவமாக இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, நாம் செலவு செய்கிறோம். செலவு செய்கின்ற பொழுது அதிலே நான்கு விதமான நிலைப்பாடுகள் இருக்கின்றன. அந்த நான்கு விதமான நிலைப்பாடுகளில் நாம் நமது பொருளாதாரத்தை, நாம் நமது செல்வத்தை, வருமானத்தை நாம் நமக்காகவோ, நமது குடும்பத்தினருக்காகவோ, நமது உறவினருக்காகவோ, ஏழைகளுக்காகவோ நாம் செலவு செய்கிறோம். அந்த நாலு நிலைப்பாடுகளில் முதல் நிலைப்பாடு, அது என்ன நிலைப்பாடு என்று சொன்னால், ஒருவர் தமக்கு தேவையான தேவைகளான விஷயத்தில் மாத்திரம் அவர் செலவு செய்வார். நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளுக்கு மாத்திரம் செலவு செய்வது, தேவையற்றவைகளை தவிர்த்து கொள்வது, தேவையில்லாத செலவுகளை விட்டும் அவர் ஒதுக்கிக் கொள்வது, தவிர்த்து கொள்வது. அப்ப இப்படி செலவு செய்யக்கூடிய முறைக்கு என்ன பெயர் தெரியுமா? சிக்கனம். இதற்கு பெயர் என்ன பேரு? சிக்கனம். சிக்கனம் என்று சொன்னால் எனக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நான் பூர்த்தி செய்வது, எனது பொருளாதாரத்தை வைத்து நிறைவேற்றுவது, தேவையில்லாதவற்றை நான் செலவு செய்வதை விட்டும் தவிர்த்து கொள்வது, இது சிக்கனம். இதற்கு பெயர் சிக்கனம்.
இரண்டாவது செலவு செய்யக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. அது என்ன முறை என்று சொன்னால், எனக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை கூட நான் பூர்த்தி செய்யாமல் இருப்பது. எனக்கு என்ன தேவை? எனக்கு நல்ல உடை தேவை. எனக்கு என்ன தேவை? நல்ல ஹலாலான உணவு தேவை. எனக்கு என்ன தேவை? நல்ல செருப்பு தேவை. அப்போ எனக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய அந்த தேவைகளை கூட நான் பூர்த்தி செய்யாமல் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அப்படியே வைத்திருப்பது. இதற்கு என்ன பெயரு? கஞ்சத்தனம். நிறைய பேர் பார்க்கிறோம், நல்ல துட்டு இருக்கும், பிஞ்ச செருப்பு போட்டு அலைஞ்சிட்டு இருப்பான். செருப்பு வாங்கினா 500 ரூபா போயிரும், 1000 ரூபா போயிரும். தமது சுய தேவைகளை கூட, அத்தியாவசிய தேவைகளை கூட அவன் பூர்த்தி செய்யாமல் பொருள் கரைந்து போய்விடுமோ, பொருள் செலவாகி விடுமோ என்று அப்படியே இருப்பது. கிழிஞ்ச சட்டையை போட்டு அலைகிறது, அல்லது கந்தலான உடைகளை அணிவது. குடும்பத்திற்கு கூட தேவையான அந்த மளிகை பொருட்களையோ அவர்களுக்கு தேவையான ஜாமான்களையோ வாங்கி கொடுக்காமல் இருப்பது. இப்படியும் சில மனிதர்கள் இந்த உலகத்தில் அலைகிறார்கள். இதற்கு பெயர் என்ன பெயரு? கஞ்சன், கருமித்தனம், கஞ்சத்தனம். இரண்டாவது முறை. மூன்றாவது முறை இருக்கிறது செலவு செய்வதில். அது என்ன முறை என்று சொன்னால், நான் இந்த உலகத்தில் எனது வலிமையை காட்ட வேண்டும், எனது கெத்தை காட்ட வேண்டும், இந்த சமுதாயத்தில் நான் எப்படிப்பட்டவன் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனுடைய சக்திக்கு மீறி, அவனுடைய வருமானத்திற்கு மீறி செலவு செய்வது. இதிலும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்ப வருமானத்திற்கு அதிகமாக வரவை விட செலவு செய்வது, மக்களுக்கு நான் யார் என்று காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி செலவு செய்யக்கூடிய முறை என்பதற்கு பெயரு ஆடம்பரம். இஸ்லாமிய திருமணங்கள், திருமண வைபங்களை நாம் பார்க்கிறோம். ஏழைகளாக இருப்பார்கள். ஆனா என்ன செய்வான்?
திருமணம் என்று வந்து விட்டால் 2 லட்சம் ரூபாய்க்கு கல்யாண மண்டபத்தை பிடிக்கிறது, 10 லட்சம் ரூபாய்க்கு செலவு செய்கிறது. இவன் பெரிய பக்கிசாவா இருப்பான், இவன்ட ஒரு பைசா இருக்காது. ஆனால் ஊருக்கு தன்னை காட்ட வேண்டும், தமது பெருமையை காட்ட வேண்டும், நமது திறனை காட்ட வேண்டும், நமது வலிமையை காட்ட வேண்டும், நமது கெத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி கந்து வட்டிக்கு கடன் வாங்கி இப்படி செலவு செய்வது, புதுமனை புகுவிழாவாக இருந்தாலும் சரி, அல்லது திருமண விழாவாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய இல்லங்களில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு வைபவமாக இருந்தாலும் சரி, ஆடம்பரமாக செலவு செய்வது. கண்ணியமிக்கவர்களே, ஒரு மனிதன் வரவுக்கு மீறி செலவு செய்கின்ற பொழுது, ஆடம்பரமாக செலவு செய்கின்ற பொழுது அவனுடைய குடும்பம் நாசமாய் போயிடும். ஆடம்பரத்தில் ஒரு மனிதன் ஈடுபட்டால் என்ன ஆயிரும்? அவன் குடும்பமே நாசமா போயிரும். கடைசி வரைக்கும் கந்து வெட்டியிலேயே அவனுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். வட்டிக்காரன் வந்து நிற்பான், வட்டிக்காரன் மானங்கெட்ட கேள்வியை கேட்பான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்படி செலவு செய்யக்கூடிய முறை, இதற்கு என்ன பெயரு? ஆடம்பரம். நாலாவது ஒரு முறை இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய நாதாரிகள், கண்டபடி செலவு செய்கிறது. கண்ணியமிக்கவர்களே, ஊதாரித்தனமாக எதற்கு செலவு செய்யணும், எதற்கு செலவு செய்யக்கூடாது என்பதையெல்லாம் பார்க்காமல் ஊதாரித்தனமாக சுற்றி திரியக்கூடிய அந்த நாதாரிகள் செய்யக்கூடிய அந்த செலவு என்பது அது ஊதாரித்தனம். ஊதாரித்தனமாக ஒருவன் அலைந்தால், ஊதாரித்தனமாக செலவு செய்தால் என்ன போயிரும்? அவன் வாழ்க்கையே போயிடும், அவன் வாழ்க்கையே பாழாகிவிடும். இப்படி நான்கு விதமான செலவுகள் இருக்கிறது. இஸ்லாம் சிக்கனத்தை மாத்திரம் அங்கீகாரம் செய்கிறது. மனிதன் செய்யக்கூடிய செலவுகளில் இஸ்லாம் எதை எடுத்துக்கொள்கிறது? சிக்கனத்தை எடுத்துக்கொள்கிறது. கருமித்தனத்தை இஸ்லாம் கண்டிக்கிறது, ஆடம்பரத்தை இஸ்லாம் எதிர்க்கிறது, ஊதாரித்தனத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. அப்ப மனிதன் தமது பொருளாதாரத்திலே, தனது சம்பாத்தியத்திலே அவன் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், சேர்த்து வைக்கலாம். சேர்த்து வைப்பதற்கு இஸ்லாம் எதிரானது கிடையாது.
சேமிப்புக்கு இஸ்லாம் தடை கிடையாது. எவ்வளவு வேண்டுமானாலும் சேமித்து வைக்கலாம், ஹலாலான முறையிலே சம்பாதிக்கலாம். எல்லா தத்துவங்களும் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பை ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஜும்ஆ தினத்தில் ஜும்ஆவிற்காக வேண்டி பாங்கு சொல்லி அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டு விடுங்கள், பள்ளிவாசலை நோக்கி வாருங்கள், இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்போ ஜும்ஆவுக்காக மாத்திரம், ஜும்மா தினத்தில் மாத்திரம் ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டால் வியாபாரம் செய்யறது என்னது? ஹராம். மற்ற நாள் ஹராம் கிடையாது. கண்டிப்பாக கடையை அடைக்க வேண்டும். ஆனா பெரும்பாலானோர் கடையை மாற்று வழியில் தமக்கு பிரதிநிதியாக தமது சமூகத்தை சாராத ஒருவரை வைத்து அவரை வைத்து வியாபாரம் பார்க்க வைக்கிறார். இது இஸ்லாத்துல கூடுமா? இது இஸ்லாத்துல கூடவே கூடாது. வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த நேரத்துல நீயும் வியாபாரம் செய்யக்கூடாது. உனது சார்பாக சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு கணக்கு பிள்ளை வச்சு அப்படியும் வியாபாரம் பார்க்க கூடாது. கடையை அடைச்சிடணும் ஒரு 10 நிமிஷம். கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் இப்படித்தான் பொருளாதாரத்தை ஈட்ட சொல்லுகிறது. ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். தொழுகை, ஜும்ஆ தொழுகை நிறைவு பெற்று விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, பூமியில் பறந்து செல்லுங்கள். வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், இறைவனுடைய அருள் பலத்தை செல்வத்தை தேடிக்கொள்ளுங்கள். கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஜும்மா முடிச்ச பிறகு பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் அப்படி தஸ்பீஹ் செய்யலாமா? கிடையவே கிடையாது. ஜும்மா முடிஞ்சிச்சா ஓடிடு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஜும்மா தொழுகை முடிஞ்சுதா பள்ளிவாசல தின்னுட்டு தூங்க கூடாது. ஜும்மாவுக்கு பிறகு வபுத்தகு மின் ஃபதுலில்லாஹ், உனக்கென்று வேலை இருக்கிறது, உனக்கென்று குடும்பம் இருக்கிறது, உனக்கென்று செலவு இருக்கிறது, உனக்கென்று வருமானம் தேவைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய செல்வத்தை நீங்கள் பறந்து திரிந்து உழைத்து நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை இஸ்லாம் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. கண்ணியமிக்கவர்களே, வள்ளுவனின் கூற்று, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அருள் இல்லை என்று சொன்னால் மறுமை கிடையாது, பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே கிடையாது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, பொருளாதாரத்தை இஸ்லாம் ஆதரிக்கிறது. பொருளாதார சேகரிப்பை, சேமிப்பை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, ஔவையாரின் கூற்று. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நமக்கு ஓய்வு என்பது கிடையாது, உழைப்பிற்கு ஓய்வு என்பது கிடையாது. நம்மால் உடல் ஒத்துழைக்கின்ற வரைக்கும் உழைப்பில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படித்தான் வாழ்ந்து காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, அப்ப இஸ்லாம் இப்படி சொல்லி காட்டுகிறது பொருளாதாரத்தை பற்றி. அப்ப பொருளாதார அந்த சேகரிப்பை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூற்று சூரத்து யூசுஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 12வது சூரா 47வது வசனம். அவர் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர் சொல்றாரு, கால தஸ்ரஊன சபஅ சினீன தஅபன். தமது சமூகத்தை பார்த்து சொல்கிறார், 7 ஆண்டுகள், 7 ஆண்டுகள் நீங்கள் அழகிய முறையிலே விவசாயம் செய்யுங்கள். ஃபமா ஹசத்தம், அந்த 7 ஆண்டுகள் நீங்கள் விவசாயம் செய்த பிறகு அழகிய முறையிலே அறுவடை செய்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஃபதரூஹு ஃபீ சும்புலிஹி இல்லா கலீலம் மிம்மா தாக்குலூன். பிறகு உங்களுக்கு தேவையானவற்றை அதிலே கொஞ்சத்தை நீங்கள் சாப்பிடுவதற்காக வேண்டி அதை எடுத்து நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சேகரித்து வைத்துக் கொண்டு மீதம் உண்டானதை அதனுடைய கதிர்களிலேயே நீங்கள் விட்டு விடுங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர் சொல்றார், 7 வருஷம் விவசாயம் செய்யி, அறுவடையப்பாரு, நல்ல சாப்பிடு. ஏமனா இதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது பிறகு 7 பஞ்சமான ஆண்டுகள் வர இருக்கிறது. அப்ப அந்த பஞ்சமான ஆண்டுகள்ல நீங்க என்ன செய்வீங்க? அப்ப விவசாயம் செய்யக்கூடிய இந்த 7 ஆண்டுகளில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சாப்பிடுவதற்காக நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
எல்லாத்தையும் கதிரை அறுக்காதீங்க, அதனுடைய கதிர்கள்ல சிலதை விட்டு விடுங்கள், அடுத்தடுத்து முளைவதற்காக வேண்டி. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களுடைய கூற்றை எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். இப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப அடுத்த வருஷம் மழை பொழியாது, இன்னும் 2 வருஷம் பஞ்சமாக இருக்கும் அப்படின்னு தெரிகின்ற பொழுது வருமுன் காப்போம். வருவதற்கு முன்னால் நாம் நமது பொருளாதாரத்தை, நாம் நமது உணவு தானியங்களை, உணவு பண்டங்களை சேமித்து வைப்பதிலே எந்த குற்றமும் கிடையவே கிடையாது. சேகரித்து வைப்பதிலே என்னது எந்த ஒரு தடையும் இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. சேமித்து வைக்கலாம். கண்ணியமிக்கவர்களே, சேமித்து வைப்பதற்கு 2 ஹதீஸ்கள் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜத்துல் வதா சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜு கடமைக்காக வேண்டி மக்காவுக்கு போறாங்க. இப்படி மக்காவுக்கு செல்லுகின்ற சமயத்தில் அவர்களுடைய அன்பு தோழர், ஆருயிர் தோழர் சாதுகுண அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார். இந்த சமயத்தில் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதுகுண அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோய் நலம் விசாரித்தார்கள். இப்படி விசாரிக்கக்கூடிய சமயத்தில் சாதுகுண அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி தூமாலின், அல்லாஹ்வின் தூதரவர்களே, நான் மிகப்பெரிய செல்வந்தன், நான் ரொம்ப பெரிய பணக்காரன், என்னிடத்திலே செல்வங்கள் கொட்டி கிடக்கிறது, ஆனால் எனக்கு இருப்பதோ ஒரே பெண் குழந்தை, ஒரே பெண் வாரிசு. சாதுகுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எனவே நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனது செல்வத்தில் 3/2 பகுதியை நான் தானம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். 3ல 2 பங்குகளை நான் தானம் செய்ய போகிறேன், நான் வழங்கப் போகிறேன் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க? ரொம்ப ஜாஸ்தி அப்படிமா. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரிதான், மில்லியன் பில்லியன் டாலர் வைத்திருந்தாலும் சரிதான், மூன்றுல ரெண்டு பகுதியை இஸ்லாம் சொல்லவே இல்லை. நீங்கள் அறக்கட்டளைக்கு நீங்கள் எழுதி வைப்பதாக இருந்தாலும் மூன்றில் ஒரு பகுதி தான் இஸ்லாம் கூடும். வசியத் என்பது அவர் பில்லியனா வச்சிருக்கட்டும், மில்லியனா வச்சிருக்கட்டும், லட்சங்களை வச்சிருக்கட்டும், கோடியை வச்சிருக்கட்டும், குடும்ப விரக்தியில பையன் கேட்க மாட்டேங்கான், ஊதாரித்தனமா இருக்கிறான் அப்படின்னு விரக்தியில நான் அனாதை நிலையத்துக்கு எழுதி வைக்க போறேன், நான் என் சொத்து முழுவதையும் அறக்கட்டளைக்கு எழுதி வைக்க போறேன்னு ஒருவர் எழுதி வச்சா, வசியத் பண்ணா அது இஸ்லாத்துல கூடுமா? செல்லாது. இஸ்லாத்துல கூடவே கூடாது. வசியத் என்பது மூன்றில் ஒரு பகுதி மாத்திரம்தான் செல்லும், அதற்கு மேல செல்லாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கப்பா அப்படிங்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பாதி சொத்துக்களை, எனது பாதி சொத்துக்களை நான் அர்ப்பணிக்கின்றேன், நான் தானம் செய்கிறேன் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இது ரொம்ப ஜாஸ்தி தான், பாதி சொத்தியை எழுதி வைக்கிறது இதுவும் ஜாஸ்தி தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மூன்றில் ஒரு பகுதியை நான் எழுதி கொடுக்கட்டுமா, மூன்றில் ஒரு பகுதியை நான் அறம் செய்யட்டுமா என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஸ்ஸுலுசு கசீருன், மூன்றில் ஒரு பகுதி செல்லாலும் செல்லும், இருந்தாலும் இதுவும் கூட தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவான், மூன்றில் ஒரு பகுதி செல்லும். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? மூன்றில் ஒரு பகுதியை எழுதி வைத்தாலும் கசீர், இது ரொம்ப ஜாஸ்தி தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதையே அங்கீகாரம் செய்வார்கள். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னக்க இன் ததர் வரசத்தக்க அக்னியா ஹைரும் மின் அன் ததரகும் ஆலத்தன் யதகஃபஃபூனன் நாஸ். ஒரு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீ உனது வாரிசுதாரர்களை செல்வந்தர்களாக்க, உமது வாரிசுதாரர்களை செல்வந்தர்களாக்க நீர் விட்டு செல்வது இதுதான் சாலச் சிறந்தது. தேவையற்றவர்களாக அவர்கள் யாரிடத்திலும் தேவை ஆகக்கூடாது. இப்படி தேவையற்றவர்களாக செல்வந்தர்களாக உமது வாரிசுகளை விட்டு செல்வது சிறந்தது. எதை விட தெரியுமா? எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு வாரிசுக்காரன் ரோட்டுக்கு வந்து பள்ளிவாசலுக்கு வந்து பிச்சை எடுக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, மின் அன் ததரகும் மாலத்தன் யதகஃபஃபூனன் நாஸ், அவர்களை ஏழைகளாக, பரம ஏழைகளாக மக்களிடத்திலே கையேந்தக்கூடிய நிலையில் ஏழைகளாக விட்டு செல்வதை விட செல்வந்தர்களாக விட்டு செல்வதுதான் சிறந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு செல்வங்கள் வேண்டுமானாலும் நாம் சம்பாதிக்கலாம். சேர்த்து வைப்பதற்கு, சேமித்து வைப்பதற்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள். எல்லாத்தையும் கொடுக்க கூடாது. எல்லாத்தையும் கொடுத்துட்டு உன் வாரிசுக்காரன் பிச்சையாக ஆகிட்டு ஒவ்வொரு வாரம் ஜும்மா தினத்துல பள்ளிவாசல கையேந்தையா, கையேந்த கூடிய நிலையில் உனது வாரிசுகளை விட்டு செல்லாதே. இருக்கிற சேமித்து வைத்திருக்கிற அந்த செல்வத்தை யாருக்கு கொடு? உமது வாரிசுக்கு கொடு. அவர்கள் நிறைவுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். தன்னிறைவு பெற்றவர்களாக, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அம்சிக் அலைக்க பஅல மாலிக்க, உமது பொருளாதாரத்தில் சிலதை எடுத்து வைத்துக்கொள், தடுத்து வைத்துக்கொள், சேமித்து வைத்துக்கொள். ஃபஹுவ கைருன் லக்க, இதுதான் உமக்கு சாலச் சிறந்தது என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்ப கண்ணியமிக்கவர்களே, இதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப செல்வங்கள் இருக்க வேண்டாம், சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டாம். நல்லவர்கள் என்ன செய்வார்கள் தமது செல்வத்தை? அல்லாஹ் ரஹ்மானுடைய அடியார்களுடைய சிஃபாத்துகளை சூரத்துல் ஃபுர்கானில சொல்லி காட்டுகின்ற பொழுது, வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், வலம் யக்துரு, உலோபித்தனம் செய்ய மாட்டார்கள், வகான பைன தாலிக கவாமா, செலவு செய்கிற விஷயத்தில் நடுநிலையாக நடந்து கொள்வார்கள். ரஹ்மானுடைய அடியார்கள் சில பேர் செலவே செய்ய மாட்டான், ரொம்ப கஞ்சனா இருப்பான், அதுவும் இஸ்லாத்தில் கூடாது. சில பேர் எழுதி வச்சா எல்லாத்தையும் எழுதி வச்சு அப்படியே போயிருவான், அதையும் இஸ்லாத்தில் கூடாது. வீண் விரயம் செய்யக்கூடாது, உலோபித்தனம் செய்யக்கூடாது, செலவில் கூட நடுநிலையை கடைபிடியுங்கள். இதுதான் ரஹ்மானுடைய அடியார்களுடைய சிஃபத்தாக இருக்கிறது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்லி காட்டுகிறான். சேமித்து வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீ சேர்த்து வைத்த பொருளாதாரத்தினுடைய உரிமைகளை நிலைநாட்டிட வேண்டும். சேமித்து வைக்க இஸ்லாம் அனுமதி, அதனால சேர்த்துட்டே இருக்கலாம். எவனுக்குமே செலவு செய்யக்கூடாது, தனக்கு மட்டும் செலவு செஞ்சா போதும், அது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. எவ்வளவு நாளும் சேர்த்து வைக்கலாம், ஆனால் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கு முறையான உரிமையை, நிறைவான கடமையை நீ செய்திட வேண்டாம். சூரத்துல் பனு இஸ்ராயீல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது வஆதிதல் குர்பா ஹக்கஹு, நெருங்கிய உறவினருக்கு அவருடைய உரிமையை கொடுத்து விடுவீராக. கஷ்டப்படுறான் சொந்தக்காரன், பந்தக்காரன், பங்காளி, உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள், அவனுடைய உரிமையை கொடுக்கணும். பொருளாதாரத்தில் கண்ணியமிக்கவர்களே, யாரும் யாரையும் பார்க்க மாட்டேங்கிறான். மறுமை நாள்ல தான் யாரும் யாரையும் பார்க்க மாட்டான். இந்த உலகத்துல அண்ணன் நல்லா இருப்பான், தம்பி நல்லா இருக்க மாட்டான், அக்கா நல்லா இருப்பா, தங்கச்சி நல்லா இருக்க மாட்டா, யாரையும் ஒரு பைசா கொடுக்க மாட்டான். கண்ணியமிக்க அப்படி இருக்கவே கூடாது. வாதிதல் குர்பா ஹக்கஹு, நெருங்கிய உறவினருக்கு அவருடைய உரிமையை கொடுப்பீராக. வல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவருடைய உரிமையை, பொருளாதார உரிமையை கொடுப்பீராக. வபுன சபீல், வழிபோக்கருக்கு கொடுப்பாராக. வலா துபத்திர் தபுதீரா, வீண் விரயம் செய்யாது. சில பேர் ஆடம்பரம் செய்வான், வீண் விரயம் செய்வான், ஆனா சொந்தக்காரனுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டான். நடக்குதா இல்லையா? இன்னல் முபத்திரீன, வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள், கானு இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய உடன் பிறந்தோர். அல்லாஹ் சொல்றான், ஆடம்பரம் செய்யக்கூடியவன், ஊதாரித்தனமா அலையக்கூடியவன், வீண் விரயம் செய்யக்கூடியவன், இவன் யாரு? நம்ம சகோதரர்கள் கிடையாது, நம்ம இனத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? சைத்தானுடைய தோழர்கள், சைத்தானுடைய உடன் பிறந்தோர்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்போ எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் சேர்த்து வைக்கலாம். ஆனால் சேர்த்து வைத்ததற்கு கணக்கு காட்டணும் அல்லாஹ்விடத்துல. இன்கம் டாக்ஸ்ல கணக்கு காட்டுறோமா இல்லையா? வருஷ வருஷம் டாக்ஸ் கட்டுறோம். அதே போன்று எவ்வளவு வேண்டுமானாலும் வைத்துக்கொள், அதற்குண்டான உரிமையை நிலைநாட்டிவிடு. நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் சேமிக்கு வைக்க அனுமதி கொடுத்திருக்குது. சேர்த்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும், தான தர்மம் செய்யணும், சதக்கா ஜாரியா செய்யணும், உதவிகள் செய்யணும், மருத்துவ சேவைகள் இருக்கிறது, சமூக சேவைகள் இருக்கிறது. நமது பொருளாதாரத்தை இப்படி பயன்படுத்த வேண்டும். வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லா, எவர்கள் தங்கத்தையும் வல் ஃபில்லத்தை வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் எவர்கள் தான தர்மம் வழங்கவில்லையோ, கடமையான ஜக்காத்தை நிறைவேற்றவில்லையோ, ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், நபியே நாயகமே அவர்களுக்கு கொடிய நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று நபியே அவர்களுக்கு நீர் சுப செய்தி சொல்வீராக. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்.
யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாகுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிகும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். இவன் சேகரித்து வைத்த தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்பட்டு ஃபதுக்வா பிஹா ஜிபாகுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அவர்களுடைய நெற்றிகளில் சூடுகளை போடுவீராக, அவர்களுடைய விலா எலும்புகளில் அவர்களுடைய முதுகுகளில் நரக நெருப்பிலிருந்து காய்ச்சப்பட்ட அதை கொண்டு சூடு போடப்படும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? இதுதான் நீ சேர்த்து வைத்த சொத்து சுகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாத்துல சேமிப்பு வைக்கலாம், சிக்கனமாக இருக்கலாம், கஞ்சத்தனம் கூடாது, ஆடம்பரம் கூடாது, உலபித்தனம் கூடாது, கஞ்சன் சொர்க்கத்துக்கே போக மாட்டான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, நாம வருமானத்தை ஈட்டலாம், ஆனால் சேமித்து வைக்கலாம், ஆனால் நமது பொருளாதாரத்தினுடைய கடமைகளையும் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று இஸ்லாம் 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே சிக்கனத்தை பற்றி சேமிப்பை பற்றி தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் எப்படி சொன்னானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழும்படி சொன்னார்களோ அப்படி வாழ்வதற்கு வல்ல இறைவன்.